வணக்கம். அதாவது தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் சகோதரர் ஜாகீர் ஹுசேன் என்பவர் கேட்டிருந்தார். கல்யாண் ஜுவல்ஸ் பற்றி கேட்டிருந்தார். நான் அதை பற்றி ஒரு இதே போட்டிருந்தேன், ஒரு பதிலே போட்டிருந்தேன். அப்புறம் இப்போ சகோதரி மலர்விழி லட்சுமணன் அவங்க கேட்டிருக்காங்க, RVNL செம்ப்ரோ வாங்கலாமா அப்படின்னு. இப்போ இதில் வந்து என்னென்னா ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். நான் வந்து டெக்னிக்கல் அனலிஸ்ட்டு. எனக்கு என்ன வாங்கிறது விற்கிறது உங்களுடைய முடிவு. எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ட்ரெண்டு தெரியும், ஏறுமா இறங்குமா, ஏறினால் என்ன டார்கெட்டு, இறங்கினால் என்ன டார்கெட்டு, இதுதான் என்னுடைய வேலை. இதில் வந்து இறங்கும்னு சொல்கிறது ஏறுறக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அதற்கு மாற்றாக என்ன முடிவு எடுக்கணும், அந்த மாதிரி இதெல்லாம் முடிவெல்லாம் எடுக்க தெரியணும். அதே மாதிரி ஏறும் என்கிற எதிர்பார்க்கப்பட்ட பங்கு இறங்கலாம். அதாவது நியூஸை வச்சு தான் ஏறும், நியூஸை வச்சு தான் இறங்கும். குளோபல் நியூஸ் அதை வச்சு தான் இறங்கும். ட்ரம்ப் ஐயா என்ன முடிவு எடுக்கிறாரு, அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதனால் இதை வந்து என்னால் ட்ரெண்டு சொல்ல முடியும், டார்கெட் சொல்ல முடியும். இதுதான் வாங்கிறது விற்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும் எங்கே இருக்குன்னு. சரி, இப்போ RVNL பற்றி கேட்டிருந்தாங்க, நான் அதுக்கு வர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு டெய்லி ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா பாருங்கள், நேற்று இறங்கியிருக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை. சரி, இப்போ என்ன டெய்லி ட்ரெண்டு என்ன சொல்லுது? டெய்லி ட்ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இது வரையும் இறங்கலாம். அதாவது 303.50க்கும் 298க்கும் நடுவில் எங்காவது ஒரு மூலையில் டச் பண்ணி இங்கிருந்து ரீபவுண்டாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுது. இதுதான். அதே சமயம் இதே தான் வீக்லி சார்ட்ஸில் மினி சப்போர்ட், அதாவது மினி சப்போர்ட் மினி ரெசிஸ்டன்ஸ் அந்த ஃபார்முலாவும் இதைத்தான் சொல்லுது. டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸும் இதைத்தான் சொல்லுது. அதே சமயம் இவங்க ரெண்டு பேருமே இன்ட்ராடே ட்ரேடர்ஸும் டெய்லி சார்ட்டும், இவங்க இந்த டெலிவரி பேஸ்டு ட்ரேடர்ஸ் அவங்க ரெண்டு பேருமே இந்த 308.95 கிராஸ் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்ட்டா இதுதான் வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கு. இதை தாண்டினால் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் பையிங் வரலாம். பையிங் எது வரையும் வரலாம்? 314.40 வரை வந்துட்டு அப்புறம் இறங்கிடணும். இதுதான் நிலைகள். சரி, இப்போ வார அளவில் பார்த்தீங்கன்னா டூ வே ட்ரெண்டு, இரண்டு பக்கமும் ட்ரெண்டு இருக்கும்னு சொல்லுது. அதாவது ஏற்றமும் இருக்கும் 327.70 வரையும், இறக்கம் 290 வரையும் இருக்கும் என்று சொல்கிறது. இரண்டு பக்கமும் ஸ்விங் ஆகலாம். இதுதான் நிலைமை. அதனால் நீங்கள் வார அளவில் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஸ்விங்குக்கு நடுவில் இதுவரையும் அப்படின்னா நடுவில் என்ன பண்ணுறது? அப்போ தினசரி சார்ட் படி செயல்படணும். தினசரி சார்ட்டு, அப்புறம் வாரத்திலே ஒரு சின்ன மினி ரெசிஸ்டன்ஸ் மினி சப்போர்ட்டு அதை தான் சொல்லியிருக்கேன். இப்படி இறங்கினால் இங்கே, அப்புறம் இங்கேருந்து ஒரு ரீபவுண்டு. நீங்கள் வாங்குறதா இருந்தால் இங்கே எங்கே வேணாலும் இந்த ரீஜனில் எங்கே வேணாலும் வாங்கலாம். ஆனால் இதை உடைக்கக்கூடாது. அதே சமயம் இது ஷார்ட் அடிக்கிறதா இருந்தால் இதை தாண்டக்கூடாது. இதை தாண்டாமல் இருந்துச்சுன்னா ஷார்ட் அடிக்கலாம். இது கீழே இருந்தால் ஷார்ட் அடிக்கலாம். இதை தாண்டி ஹோல்டு பண்ணிச்சுன்னா 314.40 வரையும் போயிடும். அப்புறம் இதை தாண்டினாலும் வாங்கலாம். ஆனால் 314.40 உடைக்கக்கூடாது. 327.70 இதுதான் நிலைகள். எதுக்கு தகுந்தப்போ உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.